அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த பதிவில் PAN கார்டு 2.0 பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னப்பா, நான் ஆல்ரெடி PAN கார்டு தான் வச்சுருக்கேனே, அது நான் PAN கார்டு 2.0ன்னு நீங்கள் எல்லாம் கேட்கலாம். அதாவது பழைய PAN கார்டுக்கும் புதிய PAN கார்டுக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்கிறேன், பார்த்துக்குங்க. பழைய PAN கார்டை வைத்து சில குண்டர்கள் தனிநபர்களின் தகவல்களை திருடி அவர்களின் பெயரில் அவர்களுக்கே தெரியாமல் லோன் போன்றவற்றை வாங்கி விடுகிறார்கள். ஆனால் இப்போது வந்துள்ள 2.0 PAN கார்டு மூலம் ஒரு டிஜிட்டல் QR கோடு மூலம் அவர்களின் நலனை பாதுகாப்பாக வைத்திருக்க உதவுகிறது. PAN கார்டு 2.0வை வைத்து எந்த ஒரு ஸ்கேமும் நடக்காது என கவர்மெண்ட் அறிவித்துள்ளது. PAN கார்டு தொலைந்து போயிருந்தாலும் சரி, அது டேமேஜ் ஆகியிருந்தாலும் சரி, அவர்களே அவர்கள் மொபைலில் பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம். உங்கள் மொபைல் வைத்தே உங்கள் PAN கார்டை எப்படி ரீபிரிண்ட் பெறுவது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க, அடுத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுவதன் மூலம் இந்த வீடியோவின் பயனை அவர்களும் பெறுவார்கள். எனவே அடுத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறதும் லைக் பண்ணுறதுமே தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு உத்துணையாக இருக்கும். எனவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. பிறகு வீடியோக்குள்ளே போயிடலாம். உங்கள் மொபைலில் இது பண்ணலாம். உங்கள் மொபைலில் குரோம் ஓப்பன் பண்ணிங்க. குரோமில் போயிட்டு PAN கார்டு 2.0 அப்படின்னு டைப் பண்ணிக்கங்க. அதை டைப் பண்ணி மொதல் இருக்குது பாருங்கள், PAN கார்டு 2.0, அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் e-PAN கார்டு முதல் லிங்கை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா PAN போர்ட்டலில் உள்ளே போயிடும். அந்த போர்ட்டல் இப்படி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஹோம் பக்கத்தில் ரீப்ரிண்ட் PAN கார்டுன்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கங்க. அதை கிளிக் பண்ணி உள்ளே போயிடுங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்கள் PAN நம்பர், உங்கள் நேமு, உங்கள் டேட் ஆஃப் மந்த்து, இயரும் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது எல்லாமே சரி பண்ணிவிட்டு கீழே போங்க. உங்கள் PAN நம்பர்னு கேட்குது பார்த்தீங்களா, அங்கே உங்கள் PAN நம்பரை கரெக்டாக கொடுத்துங்க. அடுத்தது ஆதார் நம்பர், உங்கள் ஆதார் நம்பரை 12 டிஜிட் கரெக்டாக கொடுத்துங்க. கொடுத்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்கள் டேட் ஆஃப் மந்த்து கொடுத்துங்க, இயர் கொடுத்துங்க. GST இருந்தால் கொடுங்க, GST இல்லைன்னா விட்டுடுங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அங்கே டிக் மார்க்கை கொடுத்துங்க. டிக் மார்க் கொடுத்துட்டு கீழே வாங்க. ஐஎம்ஏ not ரோபோட்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிவிட்டு கீழே சப்மிட்னு ஒரு பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சப்மிட் பட்டனை கொடுத்துக்குங்க. சப்மிட் பண்ணதுமே உங்கள் டீட்டெயில் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு இந்த மாதிரி தான் வரும். அதுக்கப்புறமா கீழே பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடி, மொபைல் நம்பர் போத்துன்னு இருக்குது. அதாவது இரண்டிலுமேவான்னு கேட்குது. உங்களுக்கு மொபைல் நம்பரே கொடுத்துங்க. நானும் மொபைல் நம்பரே கொடுத்துருக்கேன். உங்கள் ஆதார் கார்டுக்கு எந்த நம்பர் கொடுத்தீங்களோ அதுக்கு ஓடிபி வரும். மொபைல் நம்பருக்கு கொடுத்துட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஜென்ரேட் ஓடிபி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி ஐ அக்ரின்ட்டு ஒரு கிளிக் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது டிக் மார்க் கொடுத்துட்டு கீழே வந்து ஜென்ரேட் ஓடிபி இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி எடுத்து போடுற மாதிரி இருக்கும். ஓடிபி எனக்கு ஜென்ரேட் ஆகிடுச்சு. என் மொபைலுக்கு வர ஓடிபி எடுத்து நான் அங்கே போட போகிறேன். பார்த்துங்க. என்னோடய மொபைலுக்கு வந்த ஓடிபி நான் டைப் பண்ணிடுறேன். உங்கள் மொபைலுக்கு வர ஓடிபியை எடுத்து கரெக்டாக போட்டுருங்க. போட்டுட்டு வேலிடேட்னு இருக்குது பார்த்தீங்களா, அது கொடுத்துங்க. வேலிடேட் கொடுத்தீங்கன்னா அடுத்த பேஜ் பேமெண்ட் பேஜுக்கு போகும். எவ்வளோ ஃபீஸ் கட்டுறதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஃபிசிக்கல் PAN கார்டு வேணும்னா 50 ரூபாய் கட்ட சொல்லுது. உங்களுக்கு மெயில் ஐடியில் e-PAN போதுன்னு பார்த்தீங்கன்னா 8 ரூபாய் 25 பைசா போதும்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். இது உங்களுக்கு எந்த PAN கார்டு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சப்மிட் பண்ணுங்கள். எனக்கு ஃபிசிக்கல் PAN கார்டு வேணும். I agree கொடுத்துட்டு ப்ராசஸ் பேமெண்ட் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டோம்னா இந்த மாதிரி டேப் தான் ஓப்பன் ஆகும். 50 ரூபாய் பே பண்ணணும். இதுக்கான ஐடி வந்துடும். பே கன்ஃபார்ம் கொடுத்துக்கிறேன். பே கன்ஃபார்ம் கொடுத்த உடனே அதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன மோடு வருதுன்னு பாருங்கள். பேமெண்ட் மோடு பார்த்துங்க. Credit card, debit card, UPI, QR code, net banking இதெல்லாமே வருது. நான் பார்த்தீங்கன்னா QR கோடு கொடுத்துக்கிறேன். யூபிஐ இல்லை, எனக்கு யூபிஐ போடல. QR கோடு மூலமாக நான் பேமெண்ட் பண்ண போகிறேன். கீழே சிபிடிசின்னு இருக்குது பாருங்கள், அதை கொடுத்துக்கிறேன். அது கொடுத்தோடனே ஜென்ரேட் QR கோடு வருது பாருங்கள், அது கொடுக்க போகிறேன். அது கொடுத்த உடனே எனக்கு ஒரு QR கோடு வருது. என் ஃபோனை வச்சு அதை நான் ஸ்கேன் பண்ணி பேமெண்ட் பண்ணிக்கிறேன்.
உங்களுக்கு எந்த மெத்தடில் பேமெண்ட் பண்ணுமோ அந்த மெத்தடில் நீங்கள் செலக்ட் பண்ணி பேமெண்ட் பண்ணிக்கங்க. எனக்கு QR கோடு மெத்தட் ஈஸியாக இருக்கிறதால நான் QR கோடை கொடுத்துட்டு அதை ஸ்கேன் பண்ணி பேமெண்ட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த மெத்தட் பிடிச்சிருக்கோ அதை பண்ணிக்கோங்க. பேமெண்ட் பண்ணி முடித்த உடனே இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். சக்ஸஸ்ஃபுல்லாக பேமெண்ட் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு அதுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் வருது பாருங்கள். கீழே கன்ஃபார்ம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கன்ஃபார்ம் கொடுத்துங்க. கன்ஃபார்ம் கொடுத்த உடனே இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். அதில் ஓப்பன் அண்டு பேமெண்ட் அதை கொடுத்துங்க. அது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் வரும், நீங்கள் பேமெண்ட் பண்ணது உங்கள் ரிசிப்ட் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. அதை டவுன்லோட் பண்ணிங்கன்னா உங்கள் ரிசிப்ட் ஓப்பன் ஆகிடும். PAN கார்டு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் PAN கார்டு ஒரு 2-3 நாளில் 1 வீக்குக்குள்ளே உங்கள் வீட்டுக்கே வந்துடும். நீங்கள் எந்த அஞ்சல் முகவரி கொடுத்துறீங்களோ அந்த முகவரிக்கு வந்துடும். PAN கார்டை வாங்கிக்கோங்க. இவ்வளோதாங்க. நெட் சென்டர் போய் அப்ளை பண்ணணும் ஒன்றும் இல்லை. உங்கள் PAN கார்டு தொலைந்து விட்டாலோ அல்லது டேமேஜ் ஆகிட்டாவோ நீங்களே வந்து ரீப்ரிண்ட் அப்ளை பண்ணிக்கலாம். உங்கள் மெயிலுக்கும் வந்து e-PAN கார்டு வந்துடும். அதையும் எடுத்து பார்த்துங்க. நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தா அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.